வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழு மாடு விற்பனை போடுறேன். ஏழு மாட்டில் பழைய மாடு ரெண்டு மாடு தான். அது எப்படி என்னங்கிறது கா பாருங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radhakrishnanfarmsஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே கொடுத்தாச்சான்னு சண்டைக்கு வராதிங்க. வித்தாச்சுனாலும் நான் வித்தாச்சுன்னு எழுதி போட்டுருவேன். ஏன்னா ஃபோனில் பார்த்துட்டு அட்வான்ஸ் போடுறதுக்கு தான் நம்மளுக்கு முக்கியத்துவம். இது ஃபஸ்ட்டு மாடுங்க. ஃபஸ்ட்டு மாடு சினையெல்லாம் உறுதி இல்லை. கை கறவை மாடு இழைச்சிட்டே இருக்குது. என்னங்க கறவையெல்லாம் மும்மூணு லிட்டருக்கு தாராளமாக வரும் பால். இருபத்தி ரெண்டாயிரம் கொடுங்க. மாடு இழைச்சிட்டே இருக்குது. அளவான மாடு தான். சுழி சுத்தம். எல்லா அந்த ஏழு மாடுமே சுழி சுத்தம். ஏன்னா ஒவ்வொன்றும் சொல்லி நினச்சிக்காதீங்க. மாடு ரெண்டாம் நீத்து பல்லு அப்படியே வாச்சியாட்டம் இருக்குது. மாடு இழைச்சிருக்குதுங்க. ஒரு வாரம் பத்து நாளைக்கு பக்குவம் பண்ணி கறந்துச்சுங்கன்னா பால் உங்களுக்கு என்ன மாதம் போடலாம். இந்த மூணு மூன்றரைக்கு விட அது பால். மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. அளவு கிடையாது இருந்தாலும் நல்லா கறக்கு. செனையெல்லாம் உறுதி இல்லை. இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு தர்ற ஃபஸ்ட்டு மாடு வாங்கி கொண்டு போய் புலம்பாமல் சந்தோஷமாக நம்ம காசு கொடுத்து வாங்கியிருக்கிறோமே நம்ம பொருளேன்னு பார்த்து பக்குவம் பண்ணாதான் அது செட் ஆகுது. இப்படி வாங்கிட்டு வந்துருக்கிறோமே இதில் என்ன இருக்குது என்ன இருக்குதுன்னே கட்டித்தலம்னா ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு நாலு பல்லுத்த கெடேரி. நாலு பல்லு கெடேரிங்க. நான் ஒரு ரேட் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். செனை செனை வந்து அஞ்சரை மாதம் இருந்தது, ஆறு மாதம் நாலே பழுத்தேன். மடிச்சிட்டு பாருங்க, கறவை பிச்சு போடு. ஒரு அஞ்சு அஞ்சுக்கெல்லாம் எதிர்பார்க்கலாம் பால் இப்போவே. எப்போ ஆறு மாதம் சனையிலேயே அஞ்சு அஞ்சுக்கு எதிர்பார்க்கலாம். தலை ஈத்து கறந்துட்டு இருக்குது. நீ போடுறது ரெண்டாம் ஈத்து. நாலு பல்லு இல்லைங்கன்னா பார்த்துக்குங்க. நான் மாடு அளவு மாடு தான் இருந்தாலும் பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா மாடு நல்ல ஒரு சௌகரியமான மாடாக வரும். இந்த எழுபது ரூபா அறுபது ரூபாய்க்கு போகிற மாடுகளாட்டம் ஒரு சைஸ் வரும். நாலு பல்லு. நான் அஞ்சு அஞ்சரை மாதம் செனை செக் பண்ணியாச்சு. எங்கள் அடித்தோரை வந்து செக் பண்ணாதான் செனைன்னு நான் சொல்லுவேன். முப்பத்தி ஒம்பதனாயிரம் இதோட விலை. நாலு பல்லு கெடேரி செனைக்கு நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இளம்பு இளம்பொருன்ட்டு நம்ம விற்றாலும் ஒரு தொகைக்கு விற்கலாம். எப்போ இன்னாலுமே விற்கலாம். அனுசரித்து தர்றேன். முப்பத்தொம்போதாயிரரூவா இப்போ ரெண்டாவது மாடு விலை. நாலு பல்லு சுழி சுத்தம் எல்லாம். ஒருத்தர் வந்து மேய்ச்சி இந்த நாலு மாதம் மேய்ச்ச மேய்ச்சாலுமே ஒரு காசு கண்ணில் பார்க்குறாப்புல உங்களுக்கு தர்றேன். கொண்டு போய் நீங்கள் பக்குவமாக புலம்பாமல் கொண்டு போய் கறந்தீங்கன்னா சரி. கேரண்டி சொல்லி வாங்கிட்டு வந்து கேரண்டி சொல்லி எங்கள் அடித்துறையில் வந்து டாக்டர் விட்டு செக் பண்ணி அந்த மாதிரி சனையில இப்போ மாடுக எப்படிங்கன்னா கொஞ்சம் டயர்டாக தெரியும். நாளைக்குங்க பார்த்தீங்கன்னா நல்ல முழுப்பாக இருக்குது மாடுக. வயிறு கறவை எல்லாம் இதெல்லாம் சூப்பராக நிற்கி கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். எந்த செனைக்கெல்லாம் ஃபுல் கேரண்டி. நீங்கள் அங்கேயும் செக் பண்ணி கொண்டு போகலாம். உங்கள் டாக்டர் கூட்டியாந்து உங்கள் அடித்துறையில் போய் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சொல்லலாம். அதுக்கெல்லாம் செனைன்னு நான் சொல்லிட்டேன்னா செனை தான். அடுத்து மூணாவது மாடு செனை தான். இன்றைக்கி ஏழு மாடுகளுமே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாடு பக்கம் செனையாக இருக்குது. உறுதியான செனை. அந்த செனை ரெண்டு மாடு தான் உறுதி இல்லை.
அதான் ஃபஸ்ட் மாடு ஒன்று காட்டிட்டுங்களா, லாஸ்ட் மாடு ஒன்று இருக்குது. மூணாவது மாடு பல்லெல்லாம் அப்படியே வாட்சியாட்டு இருக்குதுங்க. மாடு இழைச்சிருக்குதுங்கிற குறையை தவிர எதுவும் இல்லை. இதோட விலை முப்பத்தி மூணாயிரம். அஞ்சு மாதம் செனை. இன்னொரு ரெண்டு நேரம் கறவை இருக்குது. இன்னும் நீங்கள் ஒரு அறுபது நாளைக்கு இழுக்கலாம். ஒரு மூட்டை வருத்தி விதையாலும் திணிச்சிங்கன்னா மாடு பக்குவமான மாடாக்கி முப்பத்தி மூணாயிரம் தான் விலை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பாருங்க, நான் மாடு வாங்கின மாடு விலைக்கு போட்டிருப்பேன். விலைக்கு எனக்கு கம்மியாக கிடச்ச மாடு கம்மியாக தான் போட்டிருப்பேன். ஏன்னா நம்ம ஆவரேஜ் ஒரு விலை நிர்ணயம் பண்ண முடியாது. Radhakrishnanfarms வாங்கினா உண்டானதை பார்த்து சொல்லி கொடுப்பேன். அந்த நம்பிக்கையோடு வாங்குங்க. அதுக்கோசரம் கொண்டு போய் நீங்கள் வருஷ கணக்கில் கேரண்டி இருக்குதுன்னு கட்டித்தரணும்னா உயிரோட ஜீவன் ஆகாது. நம்ம பக்குவம் பண்ணி ரெண்டு வெயில்னா வெயில் தாங்குமான்னு கேட்குறீங்கன்னா வெயில் பத்து மணி வரைக்கும் தாங்க. எந்த மாடும் ஒம்பது மணின்னு இப்போல்லாம் பிடிச்சி கட்டிடுவாங்க. பனி வெயில்னு சில பேர் எங்கள் ஏரியாவில் பொழுதுக்கு போட்டு தள்ளிடுவாங்க. அப்படி போடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு செனை அஞ்சு மாதம். இதெல்லாம் ஒன் ஒன்னே கால் லட்சத்துக்கு வாங்கினது. எப்போ இளங்கண்ணில் வாங்கினதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம பொய்யோ நெசமாக வாயில் வர்ற வார்த்தை தானே. இப்போ இதோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் செனை நாற்பத்தி ஐயாயிரம் இதோட விலை. இருக்கிறதுலையே நல்ல பெருவெட்டு. உங்களுக்கு நீ பார்க்க எப்படி தெரியும் தெரியல. கண்ணு போட்டால் கண்டிப்பாக இந்த பத்து பத்து உறுதி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நம்ம எப்படி வயிற்று கொடுக்குறதவோ மாட்டை பார்த்துவோ மாட்டை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நல்ல பெருவெட்டு, ரெண்டாம் நீத்து கெடேரி. அதுக்கெல்லாம் கேரண்டிங்க. செனைக்கு கேரண்டி செக் பண்ணியாச்சு. இங்கே வந்து டாக்டர் வச்சு எங்களுக்கு பார்க்குற மாமூல் டாக்டர் வச்சு பார்த்தாச்சு. அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறு மாதமேன்ட்டார். நீங்கள் நீ கறவையை அவங்க விட்டுட்டாங்க. இப்போ இந்த பொங்கலுக்குனால கழுவி விட்டதால பெரிய இடத்துல இருந்து அதில் அவுத்து முடுக்கிறத ரெண்டு பருத்தி கோட்டையெல்லாம் ஒரு மூட்டை தந்துச்சுங்கன்னா இது ஒரு கணிசமான தொகையை எதிர்பார்க்கலாம். நாற்பத்தையாயிரம் விலை. செனை அஞ்சு மாதம் உறுதி. நீங்கள் இங்கே செக் பண்ணி விலை கொடுத்து வாங்குறீங்க. அவர் டாக்டர் கூட செக் பண்ணி சந்தோஷமாக வேலையை முடிச்சுட்டு செக் பண்ணுங்கள், ஏற்றிட்டு போங்க. உங்கள் கடித்தோட கொண்டு செக் பண்ணிக்கோங்க. சென மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற மாடெல்லாம் ரெண்டு நாளைக்கு தான் நான் கேரண்டி சொல்லுவேன். சென மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு சொல்லுவேன். ஏன்னா காசு கொடுத்து வாங்குறீங்க, ஒன்று நாம நட்டமாக நம்மளோட இருக்கிட்டு கொண்டு வரவங்க நல்லா கிட்ட தான் நான் நினைப்பேன். அடுத்து அஞ்சாவது மாடு, இதுவும் பார்த்தீங்கன்னா அருமக்கடேரி. இப்போ கறவையும் கூட வீட்டில் கறக்க வச்சு எடுத்துருக்க ஒரு ஷார்ட் வீடியோ. ஏன்னா நீங்கள் டாக்டரை வச்சு கை வச்சு செக் பண்ணிங்கன்னா தெரியும் செனை. அப்போது ரெண்டரை மாதம் செனை உறுதி. இளஞ்சனை மூணு மாதம். அதுக்காக நீ கை விட்டால் தெரியாதுன்னு கிடையாது. எங்கள் டாக்டர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா அது கரெக்டாக எல்லா டாக்டருமே கண்டுபிடிப்பார். செனை ரெண்டு நேரத்தை கறவை இருக்குது. மடி சட்டை பார்த்துக்குங்க, கண்டிப்பாக அஞ்சு அஞ்சு வரும் பால். எப்போ இப்போவே இளங்கல்லி எல்லாம் ஒரு ஏ குறைஞ்சது எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு விடாது. அளவு கிடையாதுனுங்க. கறவைக்கு நிற்கிறது கோணா நாயா சூப்பராக இருக்குது. இன்றைக்கி பார்த்தா உங்களுக்கு அப்படி ஒரு இதாக தெரியும். நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடே வேறையே தெரியும். செனைக்கு உறுதி, செனைக்கு கேரண்டி. அதுக்கு வந்து எந்த பயம்னே தேவையில்லை. நம்மளது ஊர் விட்டு ஊர் போகிறது, தேசம் விட்டு தேசம் போகிற மாதிரி நம்ம செனைன்னு பார்க்காம நான் செனைன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு அதே ஒரு சந்தோஷம். நான் செனைன்னு சொன்னால் நம்புவாங்க. செனை இல்லைன்னு சொன்னாலும் செனையாக இருந்தால் எனக்கு சந்தோஷம். உங்கள் உள்ளூர் வியாபாரி நம்மளைனா கூட நான் சொன்னால் செனைன்னு நம்புவாங்க. எனக்கு அதே வந்து ஒரு கோடி புண்ணியமாக தான் நான் நினச்சேன். அதுக்கு உண்டானது பண்ணியிருப்பேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம். செனை மூணு மாதம் செனை. நீங்கள் டாக்டர் வச்சு கை வச்சு பார்த்தா தெரியும். அதிலெல்லாம் மாற்றமே இல்லை.
என்னங்க ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா இதோட நாலஞ்சு வீடியோ பார்த்துருச்சு. ஒம்பது மாதம் செனை. உங்களுக்கு இன்னொரு அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சி நாள் தான் மேய்க்க வேண்டியதே வரும். மணி அப்படியே இறக்குதுங்க. நல்ல பால் கெட்டி வரும். ஜிவாசி செப்த முப்பத்தஞ்சு ரூபாய்னா கொடுத்துருவேன். ஒம்பது ஒம்பது மாதம் ஆகுது. ஒம்பது மாதம் வச்சுக்கணும். அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சி நாள் எங்கள் கணக்கு. நல்லா மடி செட்டு வைக்கல நான் கடித்தொல்லி இருக்கட்டு மடி வச்சே கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி மாட்டோட மாடாக போடலாம். சென மாடோட சென மாடை ஒரு ச ரெண்டு மாடு மூணு மாடு கேட்குறவங்க அடிச்சு போங்க. தெளிவாக வந்து ஃபோனில் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா மாடு இருக்கும், வந்து மாட்டை பார்த்துட்டு பிடிக்கலாம். அட்வான்ஸ் போட்டு இங்கே வந்து மாடு பார்க்கலிங்கன்னா அட்வான்ஸ் காசு ஆயிரரூபா போயிரு. கொண்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அது நான் சொல்கிறேன் எப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஏழாவது மாடு. இது நேற்று போட்டிருந்தது. ஆறு பல் கெடேரி. ரெண்டு நேரம் அப்படியே எருமையாட்டம் இருக்குதுங்க. பால் கறக்க நிற்கிறதுக்கு பால் கெட்டி கண்டிப்பாக மூணு மூணு வரும். இப்போ மூணு மூணு வராது. இப்போ ரெண்டும் ரெண்டு ரெண்டு வருது. ரெண்டும் ஒன்றரை கேரண்டி. மாடு தீவனம் போட்டாலும் திங்குது. நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி பாருங்க மாடு எப்படி இருக்குதுன்னு. அந்த கடை இருபத்தி ஆறாயிரம் தான் போட்டிருக்கிறேன். வேணுங்கிறவர்கள் கொண்டு போய் தாராளமாக கறங்க. Radhakrishnan Farms டூவிலையும் இந்த வீடியோ வரும். அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்றைக்கெல்லாம் எஸ்டிமேட் எப்படி போட்டுருக்குன்னா அந்த Radhakrishnan Farms டூலேயே ஃபஸ்ட் போகலான்ட்டு இருக்கிறேன். பார்க்கலாம். டவுன்லோட் ஆக ஏ ஏறதை பொறுத்து வீடியோ நெட்டு கிடச்சுங்கன்னா டக்குன்னு ஏறி வந்துடும். இப்போ டைம் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. எட்டு மணிக்கு வரும், ஏழு மணிக்கு வரும்னு. ஏறதை பொறுத்து ஆகிங்க டக்குன்னு திடீர்னு டவரை கட் ஆகிக்குது. கொண்டு போங்க சந்தோஷமாக. சூப்பர் மாடுக்குதே. எல்லா மாடும் கொண்டு போய் தாராளமாக நீங்கள் செனைக்கினா செனக்காரண்டி. இப்போ ஏழு மாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டே மாடு ஃபஸ்ட் மாடு லாஸ்ட் மாடு தான் உறுதி இல்லை செனை. இப்போ எல்லா மாடும் உறுதி. கொண்டு போய் கறங்க.